மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகின்றனவா உலக நாடுகள் என்று பிரேக்கிங் நியூஸ் பார்த்திருப்பீங்க. காரணம், இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் நாம் அனைவரும் தெரிந்தது. அதில் பாலஸ்தீன போராட்டக்குழு தலைவர் அவர் வந்து ஈரானில் வைத்து படுகொலை செய்யப்படுகிறார். இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை பலருக்கும் ஏற்படுத்தியது. நீங்கள் வந்து விருந்தினராக வந்தவரை படுகொலை செய்து விட்டீர்களா என்று ஈரான் வந்து இஸ்ரேலின் மீது போர் தொடுப்போம் அப்படின்னு அறிவித்த நிலையில், இஸ்ரேலை ஈரான் தாக்கினால் நாங்கள் களமிறங்குவோம் என்று அமெரிக்கா பதிலடி கொடுக்கிறது. எனில் இது மூன்றாவது உலகப் போருக்கு இட்டு செல்கிறதா அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சத்தை பலருக்கும் தந்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இன்னொரு புறம் வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர் வந்து அவர் நாட்டை விட்டு உயிர் தப்பி உயிர் பிழைத்து இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். ஏன்னா அந்த நாட்டில் பெரும் புரட்சி வெடித்திருக்கிறது. மக்கள் வந்து பிரதமர் மாளிகைக்குள் புகுந்து வந்து அன்னைக்கு வந்து அங்கே வந்து இராணுவ ஆட்சி அமல்படுத்தக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இலங்கையில் இது நடைபெற்றது, பாகிஸ்தானில் இந்த மாதிரியான சிக்கலை பார்த்தோம். பல உலக நாடுகளிலும் இந்த சிக்கல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியாவின் அண்டை நாடுகளில் இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் நடைபெறக்கூடிய இந்த சிக்கல் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்றிய அரசு கூட்டியிருக்கிறது. என்ன நடக்கிறது, இதை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். வழக்கறிஞர், சர்வதேச அரசியலை தொடர்ந்து உற்று நோக்கி வரக்கூடிய திரு பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி படிக்கலாம் சார். வணக்கம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனை பேசிட்டு நம்முடைய வங்கதேசம் உள்ளிட்டவற்றை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் வந்து இன்னொரு மூன்றாம் உலகப் போராக மாறும் அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க. நீங்கள் அப்படி எப்படி பார்க்குறீங்க? இது எதை நோக்கி நகரும்?
சென்ற வாரம் 31 இஸ்மாயில், அதாவது இஸ்மாயில் ஹசீபா அவர் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளார், படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அதில் இப்போ என்ன தகவல் ஒரு வாரமாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில மாதங்களுக்கு இந்த கொலை நடப்பதற்கு சில மாதங்களுக்கு முந்தையே அவருடைய அறையில் ரிமோட் சம்பந்தமான வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஆனால் அன்னைக்கு ராக்கெட் விழுந்ததை நம்ம டிவிலே பார்த்தோம். அந்த அந்த பில்டிங்கில் ஃபுல்லாக ராக்கெட் விழுது. அவருடைய இது வந்து அதுக்கு முன்னாடி முதல் நாள் வந்து ஆயத்துல்லா கமேனியோட அவர் உட்காந்து பேசுகிறதும் அந்த விழாவுக்கு போயிட்டு வந்ததும், இவர் மட்டும் இல்லை, இதெல்லாமல் இன்னொன்று ஹமாஸ் படையினுடைய முக்கியமான தலைவர் வந்து ஜாஃபர் அஜீஸ், அவரும் அடுத்த நாள் கொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் வந்து அந்த போன அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த இஸ்ரேல் மீதான ஒரு அரை மணி நேர தாக்குதலுக்கு முக்கியமான காரணமான ஒரு படைத்தளபதி மாதிரி உள்ளவர். அப்போ 2 பேர் ஒரு 3 நாளில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து திட்டமிட்ட பெரிய கொலை. இது இதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கா அப்படின்லாம் கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அந்த அந்த பகுதி ஃபுல்லாக வந்து அமெரிக்க போர்ப்படை பல கப்பல்கள் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. அதாவது ஒருவேளை ஈரான் வந்து ஆக்சுவலாக ஈரான் வந்து ஒரு 4 நாளைக்கு முந்தைய இந்த போரை துவங்கி இருக்கணும். ஏன் துவங்கலைன்னு நமக்கு என்ன தெரியல. ஆனால் அந்த நடந்தோடனே பொதுவாக அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க உடனே.
ஒரு மிசைல்லாம் போயிருக்கு. ஆனால் பட் அது வந்து பெரிய போராக தெரியல. இதுக்கப்புறம் நடக்க போதா என்னன்றதுக்காக அமெரிக்கா போர்ப்படை வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி நிற்கிது. இதில் வந்து சிரியாவும் ஹங்கேரி இந்த மாதிரி சில நாடுகளும் இன்வால்மெண்ட்டோடு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து சைனாவோட சம்மந்தப்பட்ட அல்லது ஆதரவாளர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
அப்போ இது இருதுருவ அரசியல் பெரிய அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம அடுத்த ரெண்டு விஷயத்தில் பார்ப்போம். இந்த உண்மையிலேயே இருதுருவ அரசியல் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வர்ற அளவுக்கு நிறைய உள்ளுக்குள்ளே நடக்குது. அதுக்கு நமக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதை அப்படி புரிஞ்சுக்கிறதுக்கான நம்ம ரெடி ஆகிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால் இந்த இஸ்ரேல் பாகிஸ்தான் போர் அதுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னாக்க இந்த படுகொலைக்கு முன்னாடி பேச்சுவார்த்தை பண்ணி தீர்வு வர்ற மாதிரி அமெரிக்காவும் எல்லாவும் ரெடியாக இருந்துச்சு. ஆனால் அடுத்த ஒரு வாரத்திலே இது வந்து அந்த தீர்வு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுத வியாபாரிகளா இல்லை என்ன காரணம்னு தெரியல, இது வந்து மறுபடியும் ஒரு போரை நோக்கி வேகமாக போயிடுச்சு. இப்போக்கி தீர்வு கிடையாது. இந்த ஈரான் வந்து அட்டாக் பண்ண போதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த சில நாட்களில் நம்ம இதை பார்க்க போகிறோம். உன்னிப்பாக நம்ம எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். இதில் வந்து இந்தியா வந்து நம்ம எப்போதுமே போல இல்லாமல் அது இதுவரை நம்ம பழைய அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா பாலஸ்தீனத்து பக்கம் தான் நம்ம ஆதரவாக இருப்போம். அந்த ஐநாவில் கூட நம்ம வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருக்கோம். ஆனால் இப்போ இந்த கடந்த 10 வருஷம் பிஜேபி கவர்மெண்ட்டில் இஸ்ரேலை நம்ம ஆதரிக்கிறோம். குறிப்பாக வந்து அந்த பெகாசஸ் அந்த இது வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட அந்த அவங்களுடைய இது தத்து அந்த ஒரு தொழில்நுட்பம் தான் நமக்கு வந்து அந்த எல்லாருடைய எதிர்கட்சியோட ஃபோன் நம்பர்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம்
அப்போ இந்த இதையும் இப்போ இந்த போக்கையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இது இப்போ நீங்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு நகர்ந்தாங்க, ஆனால் இல்லை அது முறியடிக்கப்பட்டு அல்லது பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு நகராமல் இது போரை நோக்கி நகர்வது போன்ற ஒரு சூழல் ஏற்படுகிறது அப்படிங்கிறீங்க. ஆனால் இரண்டாம் உலகப் போரினுடைய பாதிப்புகளுக்கு பிறகு பல நாடுகள் வந்து போரை, எந்த நாடுமே போரை விரும்பவில்லை. அவர் ஒரு நாட்டை பாதுகாத்துக்கிறாங்க, அதற்கு இராணுவத்தை வலுப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரு போர் தாக்குதல் அப்படிங்கிற மாதிரின்னா நமக்கு கடைசியாக தெரிஞ்சது ஈராக்கின் சதாம் ஹுசேனை வந்து அமெரிக்கா நடத்தி அதுவே வந்து சர்வதேச நாடுகளால் கண்டிக்கப்பட்டது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்குள்ள அமெரிக்கா படைகள் வந்தபோதும் அமெரிக்கா படைகள் வந்து வெளியேறினார்கள். சமீபத்தில் நடைபெறக்கூடிய போர் அப்படிங்கிறது ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போர் தான். மற்றபடி பெரிய போர் அப்படிங்கிறது அதன் பிறகு நம்ம வந்து பெரிய அளவில் பார்க்க முடியலை. ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, அப்படியே நடந்தால் கூட இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்த காலகட்டத்தில் அமெரிக்கா இதற்குள் வருகின்ற பொழுது இது ஒரு உலகப் போராக மாறுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இல்லை, சென்ற வாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேப்லேயே வந்து லெபனான்லேருந்து இஸ்ரேலுக்கு வந்து அட்டாக் நடந்துருச்சு.
ம்
அதனால் போர் வந்து இப்போக்கி அதாவது அடுத்த சில மாதங்கள் போர் வந்து பெரிய லெவலையோ சின்ன லெவலையோ நடந்துக்கிட்டே தான் இருக்கும், ஓயாது, பேச்சுவார்த்தையும் வராது அப்படிங்கிறதான்.
ஓகே. ஓயாது.
ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்கு முந்தி பேச்சுவார்த்தை வந்து அது ஒரு முடிஞ்சு ஒரு மாதிரி வந்திருந்தனா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி வந்து வங்காளத்தை சொல்ல அடுத்து நம்ம பேச போகிறோமோ அதே மாதிரி இஸ்ரேலில் நெதன்யாகுவுக்கு எகன்ஸ்டாகவும் மக்கள் இருக்காங்க. ஏன்னா அந்த போர் அவங்க விரும்பலை, மக்கள் இஸ்ரேல் மக்கள் விரும்பலை.
ம்
இஸ்ரேலுக்கு ஆக அமெரிக்காவில் உள்ள இஸ்ரேலியர்கள் வந்து எதிர்க்கிறாங்க, இந்த போர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போ உலகம் ஃபுல்லாக பொதுமக்கள் வந்து போரை எதிர்க்கிறாங்க. ஆனால் ஆயுத வியாபாரிகளும் சில நாடுகளுடைய ஆதிக்கத்தினாலையும் இந்த போர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து சர்வதேச பொருளாதாரத்தையும் அரசியலையும் பாதிச்சுக்கிட்டே இருக்குது,
ஓகே. ஸோ இது சர்வதேச பொருளாதாரத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொழுது இந்தியாவுடைய பொருளாதாரமும் இதில் பாதிக்கப்படுதா?
கட்டாயம் பாதிக்குது. இப்போ நீங்கள் இப்போ அதை வந்து அடுத்து நம்ம உக்ரைன் இதில் பார்த்தோம்னா தெரியும்.
எந்த இடத்துல? ம் ம்
இப்போ வந்து ஏன்னா இப்போ உக்ரைனுக்கு வார் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இப்போ நம்ம பிரதம மந்திரி மோடி அவர்கள் வந்து இப்போ ஜூன் 4 எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அடுத்த ஒரு வாரத்தில் இத்தாலிக்கு போய் ஒரு பெரிய ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு உடனே வர்றாரு. ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து எங்கே போகணும் அப்படின்னா சுவிஸில் நடக்கிற 100 நாடுகளுக்கு மேலே ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவர் கலந்துக்க சொல்லி உக்ரைன் அதிபர் இவர் செலன்ஸ்கி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் போகலை, வேணுக்குன்னே போகலை. போகாததுக்கு காரணமும் சொல்லலை, வெளியுறவுத்துறை மந்திரியும் சொல்லலை, யாரும் எதுவும் சொல்லலை. ஏன் அதை நான் குறிப்பிட்டு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுவிஸில் நடக்கிற சுவிட்சர்லாந்தில் நடக்கிற அந்த மாநாட்டில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை உண்டாக்குற ஒரு மாநாடு அது.
ம்
அந்த மாநாடு யாரோட தூண்டுதல் அல்லது யாரோட பின்புலத்தில் நடந்துச்சுன்னா அமெரிக்காவோட பின்புலத்தில் நடந்துச்சு. அதுக்கு இவர் போகலை. அப்போ என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன் அந்த அமெரிக்கா உள்ள பார்ட்டிசிபேஷனோட உள்ள நடக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து மாநாட்டுக்கு ஏன் போகலை? ஆனால் இப்போ இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு, இந்த ஆகஸ்ட் மாதம் இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு உக்ரைனுக்கே போகிறார் இவர்.
ம்
இது எப்போ போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரத்தில் அவர் வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டு புதினை பார்த்த பிறகு தான் இது நடக்குது.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல ஒரு சர்வதேச அரசியல் இருக்குது, இந்தியாவுக்கு இருக்குது. ஏன் வந்து ரஷ்யாவோட நான் விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, ரஷ்யாவோட கடந்த இந்த உக்ரைன் வாரம் ஆரம்பிச்சதுலேருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குது.
ம்
அது 2 கம்பெனிக்கு வாங்குது. ஒன்று வந்து அம்பானியோட கம்பெனிக்கும், இன்னொன்று ரஷ்யன் கம்பெனிக்கும் வாங்குது. இதை வந்து வெளியில் சொல்லும்போது ரூபாயில் நாங்கள் மாற்றுறோம்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நாள் ரூபாயில் மாற்றினது உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரூபாயை வாங்கி வச்சுக்கிட்டு அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆனால் தான் அந்த ரூபாய் திரும்பி வரும். அது வர முடியாதனால அது உள்ளுக்குள்ளால என்ன பண்ணிட்டாங்கன்னா சீனாவோட சேர்ந்து யுவானில் மாற்றிடுறாங்க அதை.
ம்
இதெல்லாம் ஒழுங்காக பாராளுமன்றத்தில் நம்மள்கிட்ட சொல்கிறது கிடையாது. அப்போ இது உள்ளால வந்து நம்ம வந்து மறைமுகமாக சீனாவுக்கு ஆதரவு கொடுக்குறோமா அப்படிங்கன்னா, இங்கே உள்ள வலதுசாரிகள்லாம் வந்து சீன பொருட்களை வாங்காதீர்கள் அது இதுன்னு சீனா எதிர்ப்பு மட்டும் காமிப்பாங்க. ஆனால் நான் ஒரு புள்ளி உரம் இப்போ சொல்கிறேன், 23, 24 அந்த புள்ளி உரத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சைனாவிலேருந்து இறக்குமதி பண்ண, இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ண பொருட்களுடைய மதிப்பு 101 புள்ளி சொச்சம் பில்லியன் டாலர்.
ம்
இங்கேருந்து சீனாவுக்கு ஏற்றுமதியானது வெறும் 16 பில்லியன் டாலர். அப்போ ட்ரேடு டிபிசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84,000 பில்லியன் டாலர் வந்து இருக்குது. அப்போ நம்ம எதை நோக்கி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒழுங்காக பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கணும். சொல்லலை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. இது அல்லாமல் இதோட கனெக்டட் செய்தியை மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். நிதி ஆயோக்கில் இப்போ என்ன சொல்கிறாரு அங்கே உள்ள ஒரு பெரிய இவர், இந்த மாதிரி வந்து நம்ம சைனாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு பதிலாக சைனாவை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்து இந்தியாவில் வந்து பண்ணி இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 22 போன மாதம் ஜூலை 22 நிதியமைச்சர் வந்து இந்த பொருளாதார ஆய்வு அறிக்கை வைக்கிறாங்க. அந்த அறிக்கையிலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கம் சைனா வரணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி புதுசாக வந்து விஷயம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எதுக்காக புரியுன்னா, இந்தியா வந்து எங்கே போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இதை சொல்கிறேன்.
ஓகே. ஸோ இந்தியா இதில் சர்வதேச அரசியலில் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது இப்போ இது வந்து
ஒரே ஒரு விஷயம், இந்த இப்போ உக்ரைன் அவர் போக போகிறது, இப்போ மோடி போக போகிறது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்காக, அந்த போரை நிறுத்துறதுக்காக போகிறாரு. இப்போ இந்த இடத்துல அமெரிக்கா என்ன செய்ய போகுது, இதுக்கும் வங்காளதேசத்துக்கும் உள்ள கவுத்ததுக்கும் சம்பந்தம் உண்டா?
அப்படிங்கிற கேள்வி.
ஏன்னா வங்காளதேசம் வந்து இந்த கடந்த ஒரு 10 7-8 வருஷமா அது வந்து சைனா பக்கம் தான் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும்.
ஓகே ஓகே. சைனா வந்து சைனாவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இந்த வங்கதேசத்தை ஒரு நெருக்கடி கொடுக்குறாரு அப்படின்னா அப்போ அந்த நெருக்கடிக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்குதா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பு.
ஆமாம், அப்படின்னு நம்ம தமிழ் இந்தியாவில் உள்ள வலதுசாரிகள் சொல்கிறாங்க. இது சிஏயோட இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதுக்கு என்ன அவங்க சொல்கிற காரணம்னா, இலங்கையில் வந்து ராஜபட்ச இது பண்ணிட்டு அவரை நாடு கடத்தி விட்டு அவரை இது பண்ணாங்க.
ம்
இதெல்லாம் ஒரே பேட்டர்னாக இருக்குது.
ம்
அதே மாதிரி பாகிஸ்தானில் இம்ரான் கானை வெளில தள்ளிட்டு அவரை வந்து இது பண்ணாங்க. இப்போ வங்காளதேசம் நடக்குது.
ம்
இது எல்லாமே இந்த 3 நாடும் சீனா சார்பாக போயிடுச்சு, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. எஸ்.
அப்போ இது அமெரிக்கா சார்பா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க ஒரு வாதம்.
ம் ம்
ஆனால் நமக்கு எவிடன்ஸ் எதுவும் இதுவரை வரல. இந்த ஒரு வாரத்தில்
சரி, அப்படி அமெரிக்கா சார்பான்னு எடுத்துக்கிட்டா இப்போ வங்கதேசத்தில் நடந்த பிரச்சனையினுடைய விளைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்து விட்டார். அஜித் தோவல் போய் பார்க்குறார்.
அஜித் தோவல் பார்க்குறாரு. இப்போ போக போகிறதும் அவங்க வந்து திருப்பி இதை முடிச்சுட்டு ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஏன்னா அசிலம் நம்ம வந்து கண்ட்ரி வந்து பெரிய விஷயமாயிடுங்கிறதுக்காக இவங்க ஒன்று இங்கிலாந்துக்கு அனுப்ப போகிறாங்க.
ம் ம்
இப்போ அடுத்த சில நாட்களில் அவங்க வந்து இங்கிலாந்துக்கு போயிடுவாங்க.
ம் ஷேக் ஹசீனாவும் இங்கிலாந்து. ஓகே.
இங்கிலாந்துங்கிறது வந்து அமெரிக்கா சார்புள்ள நாடுகள்.
இப்போ என்னோட கேள்வி, அப்போ இந்த இடத்துல இந்தியாவோடு ஒரு நட்போடு இருந்தார் ஷேக் ஹசீனா அப்படிங்கிற பார்வையும் பார்க்கப்படுகிறது.
அதுக்கு ரெண்டு சொல்கிறேன். ஒன்று, இந்தியா வந்து நீங்கள் வந்து திருப்பூரில் இது நம்ம தமிழ்நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயமும் இருக்குது. வங்காளதேசனாக்கா பங்களாதேஷ் வந்து
டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸில்
எப்படி வந்து குறிப்பாக அந்த ஹொசேரி யூனிட் வந்து திருப்பூரில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தப்ப இதனுடைய முக்கியமான இதெல்லாம் வந்து பங்களாதேஷுக்கு கடந்த 5 வருஷமாக போயிடுச்சு.
ம் அங்கே போய்ட்டு
அங்கே ஆர்டர் எல்லாம் அங்கே போய் அங்கே உள்ள குஜராத்லேருந்து வந்தவங்களாம் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு இப்போ பொருளை இப்போ திருப்பூரில் வாங்குறதுக்கு போல அங்கேருந்து எடுத்து திருப்பூர் நசியறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இது இருந்துச்சு.
ம் ம்
இது ஒன்று. இன்னொரு காரணம், இன்னொரு 15 நாளைக்கு முன்னாடி மேற்குவங்க முதல்வர் வந்து மம்தா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஒன்றிய அரசு எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அது என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா, மேற்கு வங்கத்துக்கும் பங்களாதேஷ்க்கும் உள்ள ஒரு நதி பிரச்சனையில் மேற்கு வங்க முதல்வர் மம்தாவை கலந்துக்காம அவங்க ஹசீனாவும் மோடியும் அந்த அக்ரிமெண்ட்டை போட்டு முடிச்சிட்டாங்க.
ம் ஓகே.
எங்களை எப்படி கேட்காம நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு 15-20 நாளைக்கு முந்தி தான் மம்தா வந்து கடும் கண்டன அறிக்கை விட்டாங்க.
ஆமாம். ம்
இந்த ரெண்டையும் வந்து இதில் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ மோடியும் ஹசீனாவும் நல்ல நட்பாக தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து நடந்தது ஒரு வாரத்தில் நடந்தது. இது இடஒதுக்கீடு மட்டும் காரணம் அல்ல. ஏன்னா இடஒதுக்கீடு வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருந்துச்சு டாக்காவில். அதுக்குள்ள வந்து கடைசி 5% குறைச்சி அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்குன்னு சொல்லி அதை மாற்றிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் போராட்டம் முடிஞ்சே போயிடுச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இதை வந்து ஆட்சியை கவுக்கணும் அல்லது அவங்கள வெளில தள்ளணுங்கிற ஒரு விஷயமா. இதில் இன்னொரு முக்கியமானது வந்து அங்கே நம்ம எப்படி இங்கே இருக்கிற மாதிரி இன்இக்வாலிட்டி அங்கே வந்து, அதாவது பணக்காரர்கள் பணக்காரர்கள் அதிகமாகிட்டு இருக்காங்க, ஏழைகள் மேலும் ஏழை ஆகிட்டு இருக்காங்க வங்காளதேசத்தில்.
ம்
ஆனால் பொருளாதார அடிப்படையில் ஜிடிபிலையும் கடந்த 10 வருஷமாக இந்தியாவை விட வளர்ந்த நாடா ஆயிட்டு அப்படிங்கிறதே நம்ம இதில் கணக்கில் எடுத்துக்கணும்.
இல்லை, பொருளாதார அடிப்படையில் ஜிடிபினா யாரோ சிலர் பொருளாதார அடிப்படையில் வளர்ந்திருக்கிறார்கள்.
அப்படிதானே இங்கேயும் இருக்கு.
ஆமாம், அதான் அதனால ஒட்டுமொத்த ஜிடிபி அதிகமாக இருக்கு. ஆனால் அதனுடைய செல்வம் கீழே வரைக்கும் பகிர்ந்தளிக்கப்படல, போகலை அப்படிங்கிறது.
இன்இக்வாலிட்டிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது.
இன்இக்வாலிட்டி அதிகமாக இருக்குது. ஓகே,
அது வந்து ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்து அவ்வளோ பெரிய பணக்காரங்களுக்கும் ஏழைக்கும் வித்தியாசம் வந்து அதிகமாக இருக்குது.
ஸோ அது கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு.
காரணமாக இருக்கலாம்.
இப்போ இன்னைக்கு நம்ம பேசின பொழுது அனைத்து கட்சி கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. வெஸ்ட் பெங்காலில் வந்து வெஸ்ட் பெங்காலை பிரிக்கக்கூடாது, மேற்கு வங்க மாநிலத்தை இரண்டாக பிரிக்கக்கூடாதுங்கிற தீர்மானத்தை நேற்று வந்து கொண்டு வராங்க சமீபத்தில். அதில் பாஜகவும் அதை ஆதரிக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று எல்லாமே ஒரு தொடர்புடையதாகத்தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இலங்கையில் அப்படி ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுச்சு, இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஏற்பட்டிருக்கிறது, பாகிஸ்தான் ஒரு ஸ்திரத்தன்மை அப்படின்னு சொல்லுது.
ஆமாம், சேர்க்க வேண்டிய பார்க்க அப்போ தான் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ஆமாம்,
இந்த மூணுமே சீன ஆதரவா அமெரிக்கா ஆதரவா அப்படிங்கிற விவாதத்தை தாண்டி இந்த மூன்றும் இந்தியாவினுடைய எல்லை நாடுகள். ஒன்று தென் எல்லை, இன்னொன்று வந்து வட எல்லைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடகிழக்கு எல்லை வட எல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த எல்லை நாடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மையற்ற போக்கு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம், இந்தியாவினுடைய அரசியல் உள்ளிட்டவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்?
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2 நாளாக நமக்கு 5 ஸ்டேட்டு வந்து நம்ம பங்களாதேஷ்க்கும் நமக்கும் பார்டர் ஸ்டேட்டு.
ம்
இந்த பார்டர் ஸ்டேட்டெல்லாம் இப்போ வந்து லாக் பண்ணிட்டாங்க. யாரும் யாரும் போகக்கூடாதுனாக்கா உங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து நடக்கவே நடக்காது, ட்ரெயின் போகாது.
எஸ்.
இப்போ சில இடத்துல பார்த்தீங்கன்னா மேகாலயா இதில் நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து இரவு ஊரடங்கு போட்டாங்க. இப்போ அதை வந்து அங்கே ஏன்னா இப்போ யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ம்
அப்போ இது வந்து அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஒரு பதஷ்டமாகவும் இருக்கும்.
ம்
ப்ளஸ் வந்து எல்லாருமே சந்தேகப்படுற மாதிரி இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பங்களாதேஷ்லேருந்தும் அந்த மேற்கு வங்காளத்தில் உள்ளவங்களையும் முக ரீதியாக நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது, அப்புறம் மொழி ரீதியாகவும் பிரித்து பார்க்க முடியாது.
பிரிச்சு பார்க்க முடியாம.
ஏன்னா இவங்களும் வங்காளம் பேசுவாங்க, அவங்களும் வங்காளம் பேசுவாங்க.
ஆமா
அதனால் பங்களாதேசியா அப்படின்னு அவங்கள கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் திருப்பூரில் கூட வந்து வேலை பார்த்த வரலாறுலாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
அப்போ இந்த இடத்துல ரொம்ப கஷ்டம்.
இல்லை அதைத்தான் அவங்க சொல்றாங்க, ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு பாஜக சொல்லிக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஈஸியாக இங்கே வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆக முடியும், அவங்கள பிரித்து பார்க்கறதும் கஷ்டம்.
அதே மாதிரி மியான்மர்லேருந்து வந்த அந்த ஒரு முஸ்லீம் வந்து பங்களாதேஷில் அதிகம், அவங்களும் இன்ஃபில்ட்ரேட் ஆவாடுவாங்க அப்படின்னு சொல்லி அதையும் கூட பிஜேபி பெரிய பிரச்சாரம் ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த நேரத்தில்.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதனால தான் முதல் முறை எனக்கு தெரிஞ்சு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடுறது இதுதான் பிஜேபி கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்துக்காக. இது வந்து ஒரு சர்வதேச சம்மந்தப்பட்ட விஷயம், அதனால் எங்கேயும் தப்பாயிடக்கூடாதுன்னு அந்த மூன்றாவது முறை வந்ததுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்காங்க மாதிரி எனக்கு தோணுது.
ஓகே, இதில் ஷேர் மார்க்கெட் கடும் அளவு அடி வாங்கிச்சு. இப்போ அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துச்சு. அதற்கும் இந்த மூன்றாம் உலகப் போர் வந்துடுமோங்கிற மாதிரியான ஒரு அச்சம் இருப்பதற்கும் இதற்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா?
இல்லை, கொஞ்சம் இருக்குது. ஆனால் அதோட முக்கியமான காரணம், நேற்று முந்தா நாள் வந்து 15 லட்சம் கோடி வந்து நமது முதலீட்டாளர்கள், அது குறிப்பிட்ட சிறு குறு அந்த முதலீட்டாளர்கள் வந்து லாஸ் ஆகிட்டாங்க.
லாஸ்.
அதுக்கு 2-3 காரணம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பணத்தை வந்து சில பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க வேர்ல்டு லெவலில்.
ம்
அதுக்கு இல்லாமல் ஜப்பானில் வந்து அங்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ ரொம்ப ஜீரோ இன்ட்ரெஸ்ட் தான் அங்கே எப்போதுமே. அந்த அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள அந்த டாலர் அந்த விஷயத்தில் முந்தியோட என்னோட மதிப்பு கூடுனதுனால இப்போ அது ஒரு காரணம் நேற்று. அதே மாதிரி அமெரிக்கா வந்து மந்த நிலையில் போயிட்டுருக்கு. அங்கே பொருளாதாரம் வந்து மந்த நிலையில் போகிறதும் வட்டியை குறைக்க போகிறாங்கன்ற ஒரு சிக்கலும் வந்ததுனால தான் நேற்று நடந்தது. இதில் இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ 16 கோடி பேர் நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட்டோட இந்தியாவில் வந்து இந்த பங்கு சந்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. அதில் 30 வயசுக்கு கீழே உள்ள இளைஞர்கள் வந்து எக்கச்சக்கமாக லாஸ் ஆகிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக அந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் போட்டு அவங்கெல்லாம் ஆகுறாங்க. தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் நான் அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன காரணம்னா, அது ஒரு சூதாட்டம். அதில் இன்னும் ஏற்கனவே பெரிய சித்ரா ராமகிருஷ்ணன் போன்ற செப்பியோட முக்கியமானவங்களாம் எவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதனால் அது வந்து ஒரு சூதாட்டத்தில் போய் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம்னு நினச்சி சேமிப்பிச்ச காசை சில பேர் இழக்கிறாங்க. சேமிக்காமல் ஒரு வியாபாரமாகவே வச்சு நம்ம வந்து இதுலேருந்தே பணம் சம்பாதிக்கலாம்னு சில பேர் இளைஞர்கள் போகிறாங்க. இது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தயவு செய்து அந்த சேமிப்பு பணத்தில் ஒரு பங்கை நீ இழக்கிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வேலை வாய்ப்பாக வேணும்னு நினச்சி இதில் போய் ஏமாந்துடாதீங்கிறத மட்டும் நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். இந்த பங்கு சந்தையில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வர்ற அன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி கூட அந்த விஷயத்தை சொல்லியிருப்பார்.
ம்
பல லட்சம் கோடியை வந்து திட்டமிட்டு செஞ்சு வந்து பட்ஜெட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்காக சொன்னாங்க. இந்த பட்ஜெட்டு 24 பட்ஜெட்டு ஒரு சூழ்ச்சியான பட்ஜெட்டு. ஒவ்வொன்றா எடுத்து பல பேர் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் குறிப்பாக அந்த இண்டெக்ஸேஷன் உட்பட எல்லா விஷயத்துலையும் சூழ்ச்சியாக அது மேல் உள்ள அந்த நிறுவனங்களுக்கு, குறிப்பாக 1300 நிறுவனங்கள், அதுக்கு பின்னாடி உள்ள 33,000 நிறுவனங்களுக்காக மட்டுமே போடப்பட்ட பட்ஜெட் என்று சொல்லலாம். இதே இன்இக்வாலிட்டி இங்கேயும் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பங்கு சந்தையில் உள்ளே போகிறவங்க அத்தனை பேரும், குறிப்பாக சிறு முதலீட்டாளர்கள் எல்லாருமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் இன்னும் போக போக வந்து ரொம்ப சிக்கலான ஒரு காலகட்டம், அதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் இந்த போர் சூழ்நிலையும் அடிக்கடி பாதிக்கும். நீங்கள் வந்து ராத்திரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. 20 நிமிஷத்தில் ஒரு பல குண்டு போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்குள்ளே இங்கே பங்கு சந்தை கீழே போயிடும். இன்னொரு ராத்திரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலையும் ஜப்பான்லையும் இறங்கும். அது அடுத்த நாள் காலையில் இங்கே பாதிக்கும். இவ்வளோ குயிக்காக நடக்கிற விஷயத்தில் நம்ம இளைஞர்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
இந்த இண்டெக்ஸேஷன் வந்து ஒரு சிக்கலாக இருக்குன்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இண்டெக்ஸேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 2001க்கு அப்புறம் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்து அது வந்து அடுத்தது ஒரு இப்போ விற்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது என்றைக்கு வேணாலும் இருக்கலாம். நேற்று வாங்கி இன்றைக்கி விற்கலாம், அல்லது 2002 வாங்கி இன்றைக்கி விற்கலாம். எப்போ விற்றாலும் இப்போ நீங்கள் அன்றைக்கி வந்து ஒரு 10 லட்சத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கீங்க, இல்லை 1 கோடிக்கு வாங்கியிருக்கீங்க, இன்றைக்கி 4 கோடிக்கு விற்கிது அப்படின்னா, முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி 1 கோடிக்கு வாங்கி இன்றைக்கி 4 கோடி இருக்குன்னு சொன்னாக்கா ஒரு இண்டெக்ஸ் குறியீடு ஒன்று கொடுப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ குறிப்பாக அது வந்து 263 நினைக்கிறேன் அந்த நம்பரு.
ம்
அந்த நம்பரால் பெருக்கி 100ஆல் வகுத்தீங்கன்னாக்கா அவ்வளோ வந்து 1 கோடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி வரை அதுக்கான மதிப்பு வந்துடும். இப்போ அதாவது இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் வச்சு அந்த இண்டெக்ஸேஷனை போட்டிங்கன்னா இன்னைக்கு ரேட்டு வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி வரும்.
ஓகே. அதாவது இத்தனை
மிச்சம் ஒரு 50 லட்சத்துக்கு மட்டும்தான் 20% கட்டுற மாதிரி இருந்துச்சு.
இல்லை, நான் இப்படி சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொல்லியது நான் புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன்.
ஆ
அதாவது ஒரு 10 வருஷத்தில் ஒரு சொத்தோட மதிப்பு உயர்கிறது.
ம்
சொத்தோட மதிப்பு மட்டும் உயரலை, பணத்தின் மதிப்பு என்னவா இருக்குது, விலைவாசி என்னவா இருக்குது, பண வீக்கம் என்னவா இருக்குது, இதெல்லாம் கணக்கிட்டு இவ்வளவு வரைக்கும் ஏறினது நியாயமான உயர்வு தான்.
இறங்குது. ம்
அப்போ ஒரு கோடிக்கு வாங்கியிருக்கிறாரு, 3 கோடிக்கு விற்றுருக்கிறாரு அப்படின்னா 2 கோடி ரூபா அவருக்கு ப்ராஃபிட்டு. ஆனால் 2 கோடியே ப்ராஃபிட்டாக பார்க்கக்கூடாது, 1.5 கோடி வரைக்கும் அதில் வந்து பண வீக்கம், விலைவாசி உயர்வு உள்ளிட்டவற்றுக்கு கழிச்சிடறாங்க.
அந்த இண்டெக்ஸேஷன் குறைச்சிருவாங்க.
இப்போ மீதி ஒரு 50 லட்ச ரூபா அவருக்கு ப்ராஃபிட்டாக பார்த்துக்கலாம்.
பார்த்துட்டு 20% இருந்துச்சு.
அந்த 50 லட்சத்துக்கு அவர் டேக்ஸ் கட்டணும், 20% டேக்ஸ்.
அப்போ கேபிட்டல் டாக்ஸேஷன் இருந்துச்சு.
ஓகே, ரைட்,
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நடுவில் இந்த இண்டெக்ஸேஷன்லாம் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
1 4 3 3 கோடி ப்ராஃபிட்டு, 3 கோடி இன்ட்டு 12.5%
ம் ம் ஓ, 20% இருந்த டேக்ஸை 12% மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்க.
ஆனால் முழுமையாக 1 கோடிக்கு வாங்கி 3 கோடிக்கு விற்றுருக்கீங்க அல்லது 4 கோடிக்கு விற்றுருக்கீங்கன்னா மீதி 3 கோடி ரூபாய்க்கு நீங்கள் 12% டேக்ஸ் கட்டணும்.
12.5% கட்டணும். அது வந்து ஹெவியாக போயிடும்.
ஓகே,
அப்போ என்னென்னா இப்போ இதில் என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் திருப்பி எகைன் வந்து இதில் இந்த இதை குறைச்சி மதிப்பீட்டு காமிச்சு திருப்பி வந்து கருப்பு பணம்
that means அதான் அரசுக்கு லாஸு. அதாவது இப்போ 1 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பாரு, 4 கோடி ரூபாய்க்கு விற்றதா கணக்கு காட்ட மாட்டார், 1.5 கோடியோ 2 கோடியோ கணக்கு காட்டுவார்.
2 கோடின்னு காமிப்பார், காமிச்சார், அவ்வளோதான்.
அப்போ ஸ்டாம்ப் டியூட்டி, அதாவது பத்திர பதிவு செலவு குறையும்.
மாநில அரசுக்கு குறையும், மத்திய அரசுக்குள்ள அந்த டாக்ஸும் குறையும்.
பெரிய அப்போ அகைன் பிளாக் மணியாக கன்வெர்ட்.
அதான் இது இப்படி தான் வந்து ஒன்றிய அரசு வந்து சூழ்ச்சியாக செய்யுதுங்கிறது தான் இதுதான் என்னுடைய பாயிண்ட்டு.
இது மாநில அரசு, ஏன்னா மாநில அரசுக்கு இன்னைக்கு வரி வருவாய் வரக்கூடியதில் பெரும் வருவாய் வந்து பத்திரப்பதிவுத்துறை மூலமா.
பத்திரப்பதிவு
ஸோ அதை அடிக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சி.
அதுலேயே இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ இனிமேல் இது ஒரு பாயிண்ட்டு.
ம்
இதில் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த பட்ஜெட்டில் அது யாரும் பேசலை ரொம்ப.
ம்
ஒரு மாநிலத்தில் உள்ள கிராமத்தில், ஏற்கனவே நகரத்தில் பண்ணிட்டாங்க, கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிலம் அதோட இதெல்லாம் வந்து அதுக்கு நிலத்துக்கு ஒரு ஆதாரம் மாதிரி கொண்டாடுறாங்க.
ம்
இப்போ அது எப்படி மனுஷனுக்கு ஆதாரம் கொண்டு வந்தாங்களோ, இது வந்து மாநில சப்ஜெக்டு, இது மத்திய சப்ஜெக்டே கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் பின்னாடி வந்து நிறுவனங்களுக்கு நிலம் எடுக்கிறதுக்காகயா அல்லது நிலத்துக்கு அந்த இபியில் வர்ற விஷயத்துக்காகயா அப்படிங்கிறதுல மொத்த இந்த இது டேட்டாவையும் மாநில அரசு உதவியுடன் கொஞ்சோண்டு மத்திய அரசு நிதி கொடுத்து தூக்கிறதுக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்
இதுவும் ஒரு சூழ்ச்சி.
ஓகே ஓகே. ஸோ இது ஒரு பெரிய அப்படின்னா இது வந்து மாநில அரசுடைய வரி வருவாய் பாதிக்கப்படுறது ஒன்று, பிளாக் மணி அக்குமுலேட் ஆகும், கருப்பு பணமும் பெரிய அளவில் சேரக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறதான ஒரு பட்ஜெட்டாக தான் இருக்கிறது.
அக்குமுலேட் ஆகும். அக்குமுலேட்.
இப்போ இதில் வேலை இல்லா திண்டாட்டம் ஒரு பெரிய அளவில் பெருகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது. குஜராத்தில் ஒரு தனியார் ஹோட்டலில் வேலைக்கு பல்லாயிரம் பேர் போய் நிற்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த பிரச்சனைகள் பல உலக நாடுகளில் எழுந்திருக்கிறது.
இந்த மாதிரி பாம்பேயில் ஏர் இண்டியாக்கு 20 பேருக்கு 2000 பேர் வந்து நின்று விரட்டி விட்டாங்க கடைசியாக திருப்பி.
எஸ், ஓகே,
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் 50,000 போலீஸுக்கு 50 லட்சம் பேர் வந்தாங்க.
வேலை,
அதோடைய சம்பளமே ஒரு 34,000 அந்த மாதிரி தான்.
ஓகே
அப்போ 50 லட்சம் பேர், குறிப்பாக ஒரு 36 லட்சம் பேர் யூபியில் மட்டும் 16 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து அதர் ஸ்டேட்லேருந்து வந்தாங்க.
ஓகே
வந்துட்டு அது கடைசியில் அந்த அதில் வந்து கொஸ்டின் லீக் ஆகி அதை நீக்கிட்டாங்க. இது எலெக்ஷனுக்கு முன்னாடியே நடந்தது. இந்த மாதிரி வேலையில்லா திண்டாட்டம் குறிப்பாக வட இந்தியாவில் பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் மிக அதிகமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஸோ இதெல்லாம் ஒரு அலாமிங் அப்படின்னு எடுத்துக்கலாம், ரொம்ப அலாமிங்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறீங்க.
அவங்க ரொம்ப அலாமி. விவசாய வேலைக்கு தமிழ்நாட்டுக்கு உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா, அதுலேருந்து தஞ்சாவூர் வரை வர்றதுக்கு அளவுக்கு வந்துட்டாங்க.
ஓகே
இப்போ நீங்கள் கோயம்புத்தூர், சென்னை தாண்டி போயிட்டாங்க, கீழே எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க.
ஓகே, ஆமாம்,
இது வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தப்பான விஷயம். இது பொருளாதாரம் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த இந்த இது வந்து எந்த அளவுக்கு பின்னாடி பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத இன்னும் உணரலை அவங்க.
ஓகே, இது ஒரு பெரிய அலாமிங் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறீங்க.
நிச்சயமாக எடுத்துக்கணும்.
இது நமக்கு தென்னிந்தியாவுக்கு இப்போதைக்கு பாதிப்பில்லை என்றாலும் கூட இந்த மாதிரி டேக்ஸு, மறைமுகமாக பட்ஜெட்டில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் இவையெல்லாம் லாங் டைமில் வளர்ச்சியடைந்த தென்னிந்தியாவினுடைய வரி வருவாயிலும் பெரும் சேதாரத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்துகின்ற பொழுது இங்கேயுமே அது வந்து
இல்லை, தென்னிந்தியாவில் நம்ம இப்போ கேரளா நடந்துச்சுல, நீங்கள் வந்து பருவகால மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, கிளைமேட் சேஞ்சு, அதை வந்து இப்போ பாரிஸ் ஒப்பந்தத்தில் நம்ம இந்தியா கையெழுத்து போட்டால் கூட எதையுமே செய்யறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதான் ஒன்றிய அரசாக இருக்குது.
எஸ். ம் ம்
இது வந்து பெரிய ஆபத்து.
ம்
கவர்னர் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னர் போன வாரம் சொல்லியிருக்காரு, பேங்குக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு.
ம் ம் ஓகே.
இப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன கொடுத்துருக்காருன்னா, நீ உங்கள் கொடுத்துருக்க கடன்லாம் ஒழுங்காக வராது, எச்சரிக்கையாரு, பருவகால மாற்றத்தை பற்றி உனக்கு வந்து மாதம் மாதம் வந்து எங்களுக்கு அறிக்கை கொடுன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கே ஒழிய, ஒன்றும் செய்யலைங்கிறத கேரளாவை வச்சு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் ஓகே.
அப்போ இதை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணாமல் விட்டாங்கன்னா அடுத்த 3 வருஷத்தில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அரசியல் மட்டும் இல்லை, பொருளாதாரம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்தியாவிலே இருக்குது.
ஓகே, இயற்கையாக எழக்கூடிய பேரிடர்கள் ஒருபுறம்,
பருவகால மாற்றம்
பருவகோள மாற்றங்கள், எஸ், இன்னொன்று மனிதனால் ஏற்படக்கூடிய பேரிடர்கள், அது போர், சர்வதேச நாடுகளுடைய தவறுகள், தவறான பொருளாதார கொள்கைகளால் ஏற்படக்கூடிய பொருளாதார பேரிடர் என்று பல்வேறு பேரிடர்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு சாமானியனும் சிக்கி தவிச்சிட்டு இருக்கான்.
ஆமாம் வந்துருக்கு, ரெண்டுமே வந்துட்டு இருக்கு நிச்சயமா.
ஸோ மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய காலம் இது அப்படின்னு திரு பாண்டியன் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார். அந்த எச்சரிக்கையோடு நாம் கவனமாக ஒவ்வொரு நாட்களையும் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவோம் என்பதை சொல்லி அவருடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் அவருக்கு நன்றி சொல்லி, பார்த்த உங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.